கோயில்ல இருக்கேன், சீவலப்பேரி கோயில்ல, சொடல கோயில்ல.
சுடல கோயில்ல பூசை பண்றீங்களோ?
ஆமா, அவ ஆமா, ஆயிரம் கிடா கிடா பூசை எல்லாமே ஒன்றா நடத்துவேன்.
ஆ இல்ல ஆள் தோரணையே சும்மா விஜயகுமார் மாதிரி இருக்கீல.
ஆ ஆ ஆமா, ரெண்டு மூணு கழுவிட்டு தான் பிடிக்குன்னு பார்த்தேன், மாடா பிடிக்குன்னு பார்த்தேன், துட்டு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை.
சரி. ஆ
அதனால ரெண்டு கழுவிட்டியை பிடிச்சிட்டு போட்டு பிடிச்சிட்டு வரேன்.
சரி, நீங்க பிடித்த கண்ணுக்குட்டியை பத்தி சொல்லுங்க. சிலர் வந்து ஜெர்சி கெச்சப்பு அந்த மாதிரி பிடிக்கணும்பாங்க.
ஆமா, இது நாளை காலத்துக்கு வீட்டுக்கு எனக்கு பா பாலுக்கு உதவும்ல. ஆமா, பால் மாட்டுக்கு.
ஆ சரி, விலை பால் மாட்டுக்கு இது விலை விலை சொல்லுங்க, இவனை சொல்லுங்க. எல்லாம் சேர்ந்து மூணும் சேர்ந்து இருபதாயிரம்.
ஆமா
பால் மாடு இப்ப வாங்கினா உடனே போய் பாலை கறக்கலாம், என்னத்தையாட்டு கிடைக்கும்.
ஆமா ஆமா
இந்த கண்ணுக்குட்டின்னா இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுமே.
ஆமா, இது பால் மாடு முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாங்க பிள்ளை, நாற்பதாயிரம் ரூபாங்க பிள்ளை.
அதுல என்ன ஐடியா உங்களுக்கு? ம் ம் சரி.
இது ரெண்டு வருஷம் போனாலே மாடாயிட்டு போகுது.
ஆ
நான் சிறுபிள்ளையில இருந்தே மாடு வளர்த்தாள், சிறுபிள்ளையில இருந்து ஐநூறு மாடு வளர்த்தாள்.
ம் ஏ அப்பா ஐநூறா?
ஆமா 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 ஆமா, மாடு பத்து நூறு ஆடு, அப்படி பத்து நூறு கோழி, அப்படி எல்லாம் செழுமையா இருந்த இடம் தான்.
அப்ப பெரிய பண்ணையாரெல்லாம் இருந்திருப்பீங்க அப்ப அந்த காலத்துல. ஆ ஏ அப்பா ஆ இருந்த
ஆமா, மோர் பால் நல்லா செழிப்பா சாப்பிடுற ஆளு நாம.
ஆ பார்த்தாலே தெரியுது.
ஆமா ஆமா
சூப்பர் சூப்பர், அற்புதம்.
ஆமா, அதனால எனக்கு வீட்டுக்கு கிடக்கட்டும், ரெண்டு கண்ணுக்குட்டி கிடக்கட்டும்னு பிடிச்சிட்டு போறேன்.
அந்த மாடு வளர்த்தாலும் வீட்டுல மாடு இல்லாம ஆடு இல்லாம இருக்க மாட்டாங்க.
ஆமா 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 ஆமா
அல்லது வீட்டுக்கு நான் நாட்டு மாடு வளர்க்கலாம்ல?
ஆமா, நாட்டு மாடு வேணும், சிந்து வேணும், ரெண்டும் வேணும்ல. ஆமா, அது நாட்டு கண்ணுக்குட்டி தான்.
அது நாடுனா
ஆமா.
ஆனால் இது கடையும் போகுது.
கடையம்.
ஆமாம், ஆ வியாபாரி தான்.
வியாபாரியா நீங்க? வியாபாரி.
இது தன்காட்டு மாடு, நம்ம காட்டுக்கு ஏற்ற மாடு, அதனால வாங்கிட்டு போகிறோம்.
என்ன ரகம் இது?
இது வந்து இருபறவை.
இது பாருங்க, பால் எவ்வளவு இருக்குமா?
அண்ணே ஈத்துல ஒரு அஞ்சு நாள் ஒம்பது வரைக்கும் வரும்.
ஒன்பது லிட்டர்.
ஆ ஒம்பது லிட்டர் வரைக்கும் வரும்.
இது எத்தனாவது ஈத்து?
ஆ இனி இன்னும் ரெண்டாவது ஈத்து.
செனமாடா இல்ல இது வந்து
சென்னை தான், எட்டு மாதம் சென்னை ஆயிடுச்சு. செக் பண்ணி தான் வாங்கிட்டு போகிறோம். அண்ணா முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஆறு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க நீங்க? யாரா கேட்டா?
அண்ணா கூட ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா கொடுத்துருவோம்.
அப்படியா?
ஆமாம்
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாரா வேணும்னு வாங்கிடலாமா?
ஆமாம் வாங்கிக்கலாம்.
நம்பர் சொல்லுங்கம்மா.
எண்பத்தெட்டு எழுபது ஐம்பத்தஞ்சு எண்பத்தி நாலு தொண்ணூத்தெட்டு.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்து கொடுங்க.
Right right right.
சரி.
சிறப்புன்னா நம்ம காட்டுக்கு ஏற்ற மாடு அவ்வளோதான். வெயில் தாங்கும், எந்த வெயில்னாலும் தாங்கும், அது பாட்டுக்கு கிடக்கும்.
ஆ கொழு கொழுன்னு இருந்த மாதிரி கொண்டு பிரச்சனை இல்லையா?
ஆனால் மேய்ச்சல் முறையில் போயிட்டு வர்றது தான்.
அப்படியா?
ஆமாம், மேய்ச்சல் முறையில் போயிட்டு வரலாம். அந்த இருபறவை மாடு தன்காட்டு மாடுனாலே வளர்ப்பு வச்சிரும்.
குணங்கணெல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா குணம்.
பால் எப்படி இருக்கும்? திக்கா இருக்குமா?
பால் நல்லா திக்கா இருக்கும்ண்ணே, டிகிரி அடிக்கும்.
டிகிரி அடிக்கும்.
ஆ டிகிரி அடிக்கும்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் கொண்டு போனா?
அண்ணே இன்னொரு அஞ்சாறு வருஷம் வச்சுக்கலாம்,
வாங்குறவங்களுக்கு எந்த வழியிலும் நஷ்டம் கிடையாது.
நஷ்டம் கிடையாது. நம்ம இந்த மாடு கறந்து முடிச்சாலும் இதே இடம் இருக்கும். நம்ம திருப்பி சந்தைக்கு விற்கனாலும் இதே விலைக்கு விற்றுக்கலாம்.
வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம், நாங்கள் இப்போ சந்தை மதிப்புக்கு தான் வாங்கியிருக்கோம், சென்னைக்குன்னு வாங்கலை.
ராதாபுரம் அருமையான ஒட்டாங்காளைங்கன்னு. நீங்க வியாபாரியா இல்லைன்னா சம்சாரி?
இல்லை, சம்சாரி தான்.
நல்ல பொருளை கொண்டு வந்தீங்களா சந்தைக்கு? சேட்டை பண்ணுதா?
காரணம் இல்லை, கொஞ்சம் மாடு எண்ணிக்கை அதிகமாயிட்டு அதான் கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான்.
அப்ப எத்தனை காளைங்கன்னு அங்க இருக்கு உங்ககிட்ட?
அங்கே மாடுகள் பசுமாடுகள் தான் நிறைய இருக்கும், காளைங்கன்னு கம்மி தான்.
ஆ, ஓ, இது எங்க வாங்குனீங்க என்னாச்சு?
அதுக்காக தான் கொடுத்தோம்.
நல்ல பொருளா இருக்க.
இது வந்து குந்தாரப்பள்ளி சந்தையில இருந்து எங்க ஏரியாவில் வந்து கொடுத்துருந்தாங்க, அதில் வாங்கினது.
அங்க போனீங்களா ஓசூருக்கு?
இல்லை இல்லை, அங்கே வியாபாரி கொண்டு வந்திருந்தாங்க.
வியாபாரி கொண்டு வந்தாங்க. சரி, வாங்கும் போது எவ்வளவு ரேட்டு?
நான் வாங்கும்போது நாற்பத்தி ஆறுன்னு வாங்கினேன்,
ஜோடி நாற்பத்தி ஆறாயிரம்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி.
ஆமாம், இப்போ எழுபத்தஞ்சு சொல்லியிருக்கோம்.
இன்னும் எவ்வளவு சொல்றீங்க? எழுபத்தி அஞ்சு.
ஆமாம், கேள்வி அறுபதுல நிற்குது.
எப்படி கேக்குறாங்க? பரவாயில்ல.
எழுபதுனா தான் கொடுக்கணும், அதில் கொடுக்கணும்.
அப்படியா?
இல்லைன்னா ரிட்டர்ன் கொண்டு போயிடலாம்.
இது வண்டி மாடு எல்லாம் பழகிட்டா
இல்லை, உழவுக்கு போவோம், வண்டி சின்ன வண்டி தட்டு வண்டிக்கு போவோம்.
வண்டிக்கெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும், போட்டு பார்த்தா திருப்பி கொடுக்க மாட்டாங்க. நம்ம இப்போ எண்ணிக்கை அதிகமாயிட்டு வளர்க்க முடியலங்கிற தான் கொண்டு வந்தது.
இல்லைன்னா கொண்டு வர முடியுங்க.
எல்லாம் கொண்டு வர
ஒட்டாங்காலன்னா என்ன சிறப்பு?
எல்லாம் வேகம் இருக்கும், அவ்வளோதான். ஸ்பீடு நல்லா இருக்கும்,
அதுல ஓடனவங்க மற்றதுல ஓட மாட்டாங்க.
ஓட மாட்டாங்க,
பொறுத்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். ஜோடி ஜம்முன்னு இருக்கும்,
எம்மூல் இருக்கு. குணத்துக்கு எப்படி இருந்து உங்ககிட்ட?
நல்ல குணம்.
ஓ, தடவி விடுங்க லைட்டா, ஒண்ணும் செய்யாது.
மற்ற ஆ ஒன்றும் செய்யாது,
ஓ, பச்சை பிள்ளை யாருனாலும் அவுத்து கட்டலாம்.
யாருனாலும்.
கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணாபுரம் சிட்டி இல்ல, வழக்கு இடம் வசதியா இருக்குங்களா?
ஆமா, இருக்கு இருக்கு. இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு.
ஆமாம்.
எத்தனாவது ஈத்து?
ஃபஸ்ட்டு இதுதான்.
மொத ஈத்து. நல்லா கருங்காம்புற.
ஆமாம் ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால் கணிப்பு
பால் ஒரு நாலு நாள் கழிச்சு.
நாலு நாள் எட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஹெச்எஃப் கிராஸ். ஹெச்எஃப் மாடு எப்படி அண்ணாச்சி நம்ம ஏரியாக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா?
மேட்சில் வீட்டில் போட்டு.
ஒரு லிட்டர் ஐம்பது ரூபாய். அண்ணாச்சி ரெண்டு கண்ணூட்டி வாங்கியிருக்கேன். ஏன் கண்ணூட்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறதுக்குண்ணே.
பெரிய மாடா வாங்கலாம்ல, ஒரு மாடு கண்ணுட்டி அப்படியே வாங்கலாம்ல?
இல்லை இல்லை, சின்ன கண்டி தான் வளர்க்கணும்னு ஆசை. சிந்து தான்.
சிந்து தான்.
ஆ ஆ
ஓகே, ரெண்டுமே கிடாரி பசு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் இருக்கும் இது?
ஒரு ஆறு ஏ ஏழு எட்டு மாதம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
இன்னும் பருவத்துக்கு வரணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
ஆ, ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம், ஒரு இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தொன்னு முடிஞ்சிருக்கு.
சரி, ரெண்டு சேர்த்தா இந்த பருவத்துக்கு வந்துட்டு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பால் இருக்கும் எதிர்பார்க்கிறீங்க?
ஆமாம். ஆ, ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் இருக்கணும் ஒரு கணக்கு பார்க்க.
ரெண்டரை ரெண்டரை அஞ்சு அஞ்சு அஞ்சு
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு இருக்கும்.
ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டரு.
ஆ, அஞ்சு.
ஓ, நல்ல ரகங்கள் தான்.
ஆமாம்.
நம்ம ஏரியா வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெ வெயிலுக்கு இப்போ தகுந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு.
இது எப்படி வளர்க்க போறீங்க?
இது வீட்டில் தான் நம்ம நம்ம கா காட்டுக்கு போயிட்டு வந்துடும்.
ஓ, அனுப்பி விட்டுருவிய.
ஆ, அனுப்பி விட்டுரும்.
எவ்வளவு நாள் ஆகும் பயிற்சி அது வீட்டுக்கு பழகுறதுக்கு?
அது இப்போ ஒரு ஒரு வாரம் கட்டி வைப்போம்.
ஆ,
மாறி அந்த அளவுக்கு பற்றி இருக்கும்.
ஓகே. ஏற்கனவே எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
ஆ, ஒரு பதினஞ்சு மாடு கிடக்கு.
உங்க ஏரியால ஃபுல்லா நிறைய நாட்டு மாடுலாம் வளர்ப்பாங்க. ஒரு வாட்டி
ஆமாம், நாட்டு மாடு தான். நாட்டு மாட்டோட தான் இந்த சாதி மாடு.
பழையப்பேட்டை ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி பதினேழாயிரம்.
ஆமாம்.
ஓகே, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி போட்ட கண்ணு.
பட்டை கண்ணு. சூப்பர். பால் எவ்வளவு இருக்குல்ல?
பால் அஞ்சு,
மூணு ரெண்டு அஞ்சு சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு பார்த்தா
கணிப்பு நாலு தான் இருக்கும்.
நாலாயிரம், ஒரு லிட்டர் குறையும். நாலு லிட்டர் பால் உள்ளது பதினேழாயிரம். நான் எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
ஏன்னா மூணு மாடு.
மூணு. இப்படி சின்ன சைஸா மாடை வாங்கியிருக்கலாம் ஏன்?
சின்ன சைஸ் மாடு தான் வைக்க நிறைய சாப்பிடாது.
தீவனம் கொஞ்சம் போட்டா போதும். பெரிய சைஸுக்கு நம்மள போட்ட முடியாதா?
நம்மளால போட்ட முடியாது.
பெரிய சைஸ் மாடுனா ஒரு மாடுல பதினஞ்சு லிட்டர் கறக்குங்களா?
பாஞ்சு சின்ன மாடு தான் நல்லா இருக்கும்.
ஆ
சின்ன மாடு தான் நல்லா கறக்கும்.
அப்படியா? சின்ன மாடு மேல உங்களுக்கு நம்பிக்கை, பெரிய மாடு மேல நம்பிக்கை இல்லை.
ஆமாம்.
இன்றைக்கு வந்து அழகான ஜல்லிக்கட்டு காளை பெயிண்ட் போட பார்க்காங்க, நம்பர் போட பார்க்காங்க, முடியாதுன்னு வெளியே வராங்க. ஓய், கலசல் பயங்கரமா இருக்கு. ரெண்டு கயிறுல கட்டியிருக்காங்க.
தாயில்பட்டி.
தாயில்பட்டி எந்த மாவட்டம்?
விருதுநகர்.
விருதுநகர் மாவட்டத்துக்கு சந்தைகள் வேற நிறைய உண்டுலாம் இல்லையா?
இல்லை இல்லை, சந்தை வேலை இல்லை.
இல்ல, மேலப்பாளையம் தான் உங்களுக்கு சந்தை.
நல்லா மாடு கொஞ்சம் நாட்டு மாடு இல்லாமல் கொஞ்சம் கிராஸ் போல தான்.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் ஏழு எட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆறு தப்பாது.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நாங்கள் சம்சாரி தான், விவசாயம் இல்லை வியாபாரியும் இல்லை. மாடு வளர்க்கோம்.
ஆறு இருக்கு.
ம் ஏழாவது
இதோட சத்தம் ஏழா? எப்படி வளர்க்குறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்கலாம், பண்ணை வளர்ப்பேன்?
மேய்ச்சல் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான்
பண்ணை வளர்ப்புலாம் அங்கே தோது வராது.
ஆகாது.
பால் ஆறு இருக்கும்,
ஆறு ஆறு பன்னெண்டா, மூணு மூணு ஆறா?
மூணு மூணு ஆறு இருக்கும். பன்னெண்டு தான் தருவாங்களா? முப்பது சொன்னாங்க, இருபத்தி எட்டுன்னு.
ஆ இருபத்தி எட்டு. மாடு சென மாடு தானா? இப்போ கறவையில் இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ சமீபத்தில் ஏண்ட மாடு தான், செனை இல்லை, பால் கண்டு இல்லைன்ட்டாங்க.
சென இல்லை. ஆ ஓ, அப்போ இப்போ இன்னும் எவ்வளோ நாள் கறந்துக்கலாம்?
கறக்கணும் ஒரு நாலு அஞ்சு மாதத்தே கறக்கலாம். செனைக்கு போன வரைக்கும் கறந்துக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க விருதுநகர் மாவட்டத்தில்?
நாங்கள் நாற்பது ரூபான்னு
நாற்பது ரூபா. சொசைட்டி கொடுக்குறீங்களா வீட்டுக்கு கொடுக்குறீங்களா?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு. வீடு வீடா நாற்பது தான். எல்லா ஏரியாலும் ஐம்பது ரூபா ஐம்பது தாண்டிட்டா
இருக்கு. டீ கடை இருக்கு, டீ கடைக்கு நாற்பது.
இப்போ மொத்தமாக கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இந்த மாட்டோட பால் டிகிரி அடிக்குமா அண்ணாச்சி? எப்படி இருக்கும்?
டிகிரி இருக்கும், நார்மலாக இருக்கும்.
ஓரளவுக்கு இருக்கும், நார்மலா இருக்கும்னா? ஹெச்எஃப் இருக்காது, செவல மாடு இருக்காது, மீடியமா இருக்கும்னா?
செவலை தூக்கு தனி செவலைன்னா இருக்கும், டிகிரி அடிக்கும்.
இரு பிளாட்டு. இது கொஞ்சம் இரு பிளாட்டு மீடியமா இருக்கும்.
ஆமாம், மீடியம். கொஞ்சம் இலைய வயசு கம்மி.
எத்தனாவது ஈத்து? மூணு ஈத்தானே?
ஆமாம், அவ்வளோதான். அமைப்பு, கொம்பு அமைப்பு நல்லா இருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கு. சுழி கிளிலாம் ஜம்முன்னு இருக்கா?
சுழியெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம்.
எடுத்தோடனே எல்லாரும் சுழி தானே பாக்குறாங்க ஒரு குடும்பம்.
அது ஒரு சிலர் பார்த்து பழகிருப்பாங்க, நாங்கள் சுழி பார்க்க மாட்டோம்.
ஆ
எங்களுக்கு மாடு
சரி, சுழியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலாம். சுழி உண்மையிலே மக்களை பாதிக்குமா எப்படி, என்ன யாது?
அது நமக்கு அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை நமக்கு.
சுழி உங்களுக்கு அவசியம் இல்லை, எப்படி இருந்தாலும் பிரச்சனை.
ஆமாம், மாடு பார்ப்போம். பால் இருக்கு, கண்டு மாடு, பல்லு.
அவ்வளவுதான்.
தாழைத்து
தலைத்து ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. இது என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்
ரெண்டுல கிராஸு.
ஓகே.
ஏன்னா ஜாதியில கிராஸு.
பால்
பால் மூணு மூணு ஆறு லிட்டரு ஓடும்.
வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க?
வியாபாரி இருபத்தஞ்சாயிரம் சொன்னாப்ல, நாங்க இருபத்தி நாலரை ஐநூறு குறைச்சி வாங்கியிருக்கோம்.
ஆ அண்ணாச்சி ஐநூறு ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. எல்லாரும் ஐயாயிரம் குறைச்சா பத்தாயிரம் குறைச்சப்பாங்க.
அந்த லெவலுக்கு இங்க இப்ப இல்லை.
சந்தை விலை ஏறி நிக்கி.
மாடு ரொம்ப மாடு ரொம்ப பிடிச்சிக்கிட்டேன்னா
மாடு பிடிக்கும், சரி கறவை இருக்கும். நம்ம ஏரியாவுக்கு அது மேய்ச்சலுக்கு தோதுவான மாடு.
காம்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம், எல்லாம் செக்கப்பும் நாலு காம்பு செக்அப் பண்ணியாச்சு.
அதெல்லாம்
மேய்ச்சலுக்கு இது எப்படி கொண்டு வந்து கம்ப்ளைண்ட் இருக்காதா? இந்த ரகங்கள்
மேயக்கூடிய மாடை கணிச்சு தான் வாங்கியிருக்கு. நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு வித்துட்டு இருக்கீங்க இப்போ?
ஏன் பால் பண்ண சொசைட்டி போயிடும்.
ஏன் ஊருக்குள்ள வித்தா கொஞ்சம் நல்லா காசு கிடைக்கும்ல?
இவங்க வெளியே வியாபாரம். ஆ
ஊருக்குள்ள வித்தா கொஞ்சம் காசு
ஊருக்குள்ள வந்து அதுக்கு நிறைய வேலைப்பாடுகள் இருக்கு. அது டைமுக்கு கொண்டு கொடுக்கணும். டைமுக்கு நம்ம செயல்பட முடியாது. சொசைட்டி அப்படி கிடையாது. அவனுக்கு அந்த டைம்ல ஊற்றியாச்சுன்னா அவன் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
மொத்தமா கொண்டு ஊத்திடலாம்.
எனக்கு அடுத்த வேலைக்கு நான் போயிடுவேன்.
சொசைட்டில எவ்வளவு எடுக்காங்க?
சொசைட்டில இப்போதைக்கு முப்பத்தெட்டு எடுக்காங்க.
பரவாயில்லையா, முப்பத்தெட்டு நாற்பது ரூபா பரவாயில்ல, மோசம் கிடையாது.
சொசைட்டி வந்து மூணு போனஸ் கொடுத்துருந்தாங்க. மூணு போனஸ் வந்துடும்.
சில ஊர்ல சொசைட்டில ரொம்ப குறைச்சி எடுக்குன்னு சொல்றாங்க. அது
அது மற்ற ஊர்லாம் குறையா தான் எடுக்காங்க.
ம்
தாழைத்து திருநெல்வேலி சொசைட்டி வந்து முப்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுக்காங்க. ஆனால் எங்களுக்கு போடுற ரேட் வந்து முப்பத்தி நாலு.
நல்லா இருக்குண்ணா.
ஆனால் அந்த நாலு ரூபா வந்து மானியம் பைசால ஏற்றிடுவாங்க.
இந்த மாட்டு பால் திக்கா இருக்குமா? எப்படி இருக்கும்? ஓரளவுக்கு டிகிரி அடிக்குமா?
அடிக்கும்.
அடிக்கும். கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
கண்டி பொட்டை கண்டி
பெட்டை. அப்ப லாபம் தான், இருபத்தஞ்சு ரூபா லாபம் தான். எப்படி இருக்கு சந்
வேண்டாலும் நீ கண்ணுட்டி அஞ்சு ரூபாய்க்கு வித்து போவோம். மாடு இருபது ரூபா கரையும் தான் விழுது.
இருபது
அந்த கணிப்புல தான் அதை வாங்குச்சு.
யார் நீங்களே வாங்குனீங்களா தரகரைச்சு வாங்குனீங்களா?
நாங்களே தான் வாங்கினோம்.
இல்ல நம்ம விவசாயி வாங்கும் போது சில ஃபெயிலியர்கள் தோல்வி கண்டு தெரிய மாட்டேங்களா?
அது சில மாடு ஜெயிச்சிரும், சில மாடு தோத்துரும். அதை வந்து நம்ம சந்தைக்குள்ள வந்து நிலவரம் உறுதிப்படுத்த முடியாது. வியாபாரி கையில வாங்கினா தான் நம்ம உறுதிப்படுத்தி பேசி வாங்க முடியும்.
அதான் சொல்லுவாங்க.
சந்தைக்குள்ள வந்து எப்படி ஆனாலும் ஆகும்.
நீங்க பார்த்த அளவு கோணங்களும் எல்லாமே நல்லா இருக்கு. நார்வேல
நார்வேல குளச்சல்.
கன்னியாகுமரி வியாபாரிகள் இப்ப நிறைய பேர் வராங்கண்ணா.
ஆமாம், ஏகப்பட்ட ஆள் வருவாங்க. இது வந்து நாட்டு மாடு, நாட்டு பசு பார்த்துடுங்க.
நீ நாட்டு பசு.
நாட்டு பசுவில் உள்ள பால் நல்லா இருக்கும். நோய் நொடிகளுக்கெல்லாம் நல்லது. அதனால் இந்த பசு வாங்கியிருக்கோம். இது இப்போ முப்பதாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கோம். ஆமாம்,
பால்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி பால்? சப்போஸ்
பால் இப்போ ஒரு ரெண்டு லிட்டர் இருக்கும்.
ஓகே, ரெண்டு ஒண்ணு மூணு லிட்டர் ஒரு நாளைக்குண்ணா.
ஆமாம், மூணு லிட்டர் வரும். ஆமாம்,
போய் பழகிருமா? குணத்துக்கு எப்படி இருக்கும்?
குணத்து நல்லா இருக்கும். நம்ம இங்கேருந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு போகிறோம். வாங்கிட்டு போய் அங்கே போய் புண்ணாக்கு வெள்ளம் கொடுத்து அப்படியே ரெண்டு நாள் பழகினோன்னா கைக்கு நல்லா பழகிரும்.
ஜம்முன்னு பழகிறோன்னா.
ஆமாம் ஆமாம்
நாட்டு மாட்டு பால் குடிச்சா சுகர் வர மாட்டேங்குது, ப்ரெஷர் வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், அது ஆமாம் சொல்கிறாங்க.
உங்க அனுபவம் எப்படி?
ஆமாம், அது வராது வராது. எங்களை ஒன்றும் இதுவரை குழப்பம் இல்லை.
குழப்பம் இல்லை, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஊர்மீன் நிலையம் இடையால பக்கம்.
ஒரு செவல கலர் வாங்கியிருக்கீங்க, ஒரு கருப்பு வாங்கியிருக்கீங்க, ரெண்டு கருப்பா?
ஆமாம், ஆ ரெண்டு கருப்பு.
என்ன காரணம்?
இது சென்னை மாடு, ஏழு மாத்த சென்னை.
என்ன ரகம் இது?
இது கெச்சப்பு.
ஹெச்எஃப்.
ஆமாம்,
ஆ ஹெச்எப் உங்க ஊருக்கு வெயிலுக்கு
வெயிலுக்கெல்லாம் தாங்கும், தாங்கும்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது ரெண்டாவது ஈத்து முப்பத்தி ஐயாயிரம் நாங்கள் முப்பதுன்னு முடித்தோம்.
ஆ, முப்பதாயிரம்.
ஆமாம்
ஒரு சென மாடு முப்பதாயிரம் ரேஞ்சுக்கு வந்துருதுண்ணே.
ஆமாம்.
அப்ப இதுல பால் எவ்வளவு இருக்கும்? பால்னா நாலு நாலு எட்டு எதிர்பார்க்கீங்க.
பால் நாலு இருக்கும். ஆமாம் ஆமாம்.
சரி, இது என்ன ரக மாடு?
இதுவும் கெச்சப் தான்.
அப்படியா? ஹெச்எப்னா கருப்பு உள்ளதுனா ஹெச்எப்மாங்க.
இல்லை இல்லை, இதுங்க இதுதான் ரெண்டு இரு பிளாட்டு.
அப்படியா? ஆ, அப்படி சொல்லுங்க.
ஆ, இரு பிளாட்டு.
ம், இது பால்
இது பால் அதே ஆறு ஆறு லிட்டர் இருக்கும்.
ஆறு ஆறா? அதாச்சும் அதுக்குள்ள சைஸா தெரியலையே, வந்து இருக்குமா?
இருக்கு இருக்கும்.
இருக்கும். அந்த மாடு
அந்த மாதிரி தலையத்து.
தலையித்து.
ஆமாம், ஆறு மாதம்.
ஆ, ஆறு மாசம். ஆ, ரேட்டு
ரேட்டு இருபத்தையாயிரம்.
இருபத்தி அஞ்சு.
ஆமாம்.
ஓகே, இது எவ்வளோ விலை செவலை?
இது நாற்பது ரூபா. நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தஞ்சு ரூபான்னு முடிச்சிருக்கு.
மாடுகள் முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் ரேஞ்சுக்கு போயிருதுண்ணா.
போயிடுது. மாடு நாங்கள் ச பார்த்து வாங்குவோம். சென மாடாக பார்த்து வாங்குவோம்.
வியாபாரியா நீங்க?
நாங்கள் வியாபாரி.
ஆ, இது வளர்ப்புக்கு போதா அப்ப விற்பனைக்கு போதா?
வளப்புக்கு போய் மாடு க கனிஞ்ச செனையில் வைப்போம்.
எப்படி எனக்கு புரியல.
கனிஞ்ச செனையில் வைப்போம். ஒரு வாரத்தில் ஈணுது மாதிரி.
என்ன காரணம் அப்படி வித்தா என்ன? எல்லா வியாபாரியுமே அப்படிதான் விற்கிறாங்க. அதுல என்ன லாபம் என்னாச்சு?
லாபம்னா நம்ம தோப்புல எல்லா வேலைக்காரங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, பார்த்துக்கிடுவாங்க.
ம்,
மறுபடி க கனிஞ்ச செனைன்னா ச காசு கிடைக்கும், ரேட்டு கூடும்.
ஒரு ரேட்டு கூடிரும். ஒரு வாரத்துல ஈன போது, அதனால ரேட்டு கூடிரும்.
ரேட்டு கூடும்.
வந்து Marthandam Kappikadu P O Marayapuram Kanyakumari district.
ஆ, Okay. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
நான் இன்னைக்கு மூணு மாடு வாங்கியிருக்கேன்.
மூணு. மூணும் பசு தான்.
ஆமாம், மூணு பசு தான்.
பாலுக்கு ஏதாவது இருக்கா இதுல?
ஆமாம், இது பால் மாடு, இது செனை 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 மாடு, அது வந்து சாதா வெட்டு மாடு தான்.
ஆ, எத்தனை வருஷமா இந்த மாட்டு வியாபாரத்துல இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு ஆறு மாசமா தான் இருக்கேன்.
சூப்பர். ஏன் நிறைய தொழில் இருக்கு, ஆயிரம் தொழில் இருக்கு, அதை விட்டு மாட்டு தொழிலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா, நமக்கு ஏதாவது ஒரு பிழைப்பு பிழைக்கணும் இல்லை, பிள்ளைங்களுக்கு பிழைக்கணும் இல்லை, படிக்க வைக்கணும்.
கண்டிப்பா. இதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அண்ணாச்சி?
இதுக்கு முன்னாடி கொத்த வேலை பார்த்துட்டு நான் வெளிநாட்டுல இருந்தேன். அப்புறம் விழுந்து கொஞ்சம் அடி வாங்கினேன். அதனால இப்ப இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன்.
யார்கள் கொத்தனார்கள் ஏகப்பட்டு இருக்காங்களா வெளிநாட்டுல?
ஆமா ஆமா ஆமா
ஆ, கொத்தனார் வேலைக்கு போறாங்களா? அவங்க உண்மையில சம்பாதிச்சிருப்பாங்களா நல்லா?
ஆமா. நல் நல்லா அவங்க தண்ணி அடிக்காம வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம நல்லா நல்லா சம்பாரிச்சவங்க இருக்காங்க நிறைய பேர். கொத்த வேலை செஞ்சு.
ஓ, அங்க போய் தண்ணி அடிச்சிருந்தாங்களோ?
ஆ, தண்ணி அடிச்சு வேலைக்கு போகாமல இருந்தா எப்படி காசு வரும் நமக்கு?
ஓஹோ, இங்க இருந்து போய் அங்க தண்ணி அடிச்சு அதுல லாக் ஆயிருந்தானா?
ஆமா, லாக்கு தண்ணி அடிச்சுதான் உள்ள பணத்தெல்லாம் தூக்கி அனுவான்.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்களேன்.
இது வந்து ஜெர்சி மாடு, ஜெர்சி.
ஜெர்சி. ஆ, பால் எவ்வளவு இருக்கும்?
ஆமா, இது ஒரு ஆமா, அது ஒரு பத்து லிட்டர் இருக்கும்.
போய் எழுப்பி விடலாமா?
அது இவ்வளவு நேரம் நின்னுது நின்று நின்று அதுக்கு கால் வெளியே எடுத்திருக்கான், அதான் படுத்திருக்கு.
ஓகே சரி. ஆறு மாசத்துல எத்தனை மாடு இது வரைக்கும் ரொட்டேஷன் பண்ணிருப்பீங்க?
என்ன ஒரு பத்து மாடு தான் பண்ணியிருப்பேன்.
மாசத்துக்கு ஒண்ணு ரெண்டு தான் மெதுவா பண்றீங்க.
ஆமா, மெதுவா தான். நான் ஏதோ இடையில வேலைக்கெல்லாம் போவேன்.
ஓஹோ, மத்த நேரம்னா இது காம்பு செக் பண்ணீங்களா நினைச்சு?
வேலைக்கு போயிட்டு வந்து ஆமா மற்ற அளவு. ஆமா ஆமா ஆமா, கம்ப்ளைண்ட் கிடையாது, நம்பி வாங்குறேன்.
கம்ப்ளைண்ட் இல்லையா? நம்பி வாங்கலாமா?
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நம்ம அஞ்சு லிட்டர் பாலே தாள கறந்து ஊற்றிருக்கேன்.
கட்டுப்பாலில் கிடந்துண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
ஆ, இது வயசு என்னாச்சு இதுக்கு?
இது நான் ஒரு நாலு நாலு மூணு நாளோட குட்டி போட்டிருக்கேன் இது.
ஓகே, மூணு இது நாலு இது முடிஞ்சிருக்கோம்.
ஆமா ஆமா, முடிஞ்சிருக்கோம்.
நல்ல பருவட்டு மோளை.
ம் ம்
எவ்வளோ சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இது நாற்பத்தி ஒன்றாயிரம் ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முடிச்சேன்.
ஆ, முப்பத்தி அஞ்சு.
அஞ்சாயிரத்துல. ஆமா,
ஆ, இது முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒருத்தர் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு.
ஒரு நமக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் போதும், கொடுத்துருவோம் இல்ல.
ஆமா, இல்ல வாங்கிட்டு போறாங்க, அது அவங்களுக்கு எந்த வகையில லாபம் அதை நீங்க சொல்லுங்க.
ம், அவங்களுக்கு எப்படி போனால் டெய்லி ஒரு பத்து லிட்டர் பால் கிடைக்கும். அது சின்ன சின்ன அதுக்கப்புறம் அது நல்ல இதாக இருக்கும், அவன் நல்ல மார்க்கெட்டாக இருக்கும்.
நல்ல பருவட்டு சைஸ் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, சென்னையெல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்காது.
ம், இல்லை கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஓகே, இது மாடை பற்றி சொல்லுங்க. எல்லாமே வயசான மாடு மாதிரி இருக்கு. இல்லை,
ஆமாம், இது இது சின்ன மாடு தான். இது ஒரு ரெண்டு மூணு இது குட்டி போட்டால் தான்
ஆ, இதை கொண்டு போய் தேத்தணும்.
இது.
என்ன நல்லா தீவனம் கொடுத்துன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நம்ம நல்லா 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 வரும்.
மாடு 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 மாதிரி ஆயிரும், நல்லா வரும்.
ஆமாம், நல்லா வரும், நல்லா வரும், எந்த பிரச்சனையும் வராது.
இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
பால் வற்றி இருக்கு, பால் வற்றி ஏழு மாதம் சூழி ஆயாச்சு இல்லை, ஏழு மாதம் ஆயாச்சு.
ஓ, ஏழு மாசம் செனை. இப்ப பால் கறக்க கூடாது.
ஆமாம், ஏழு மாதம் தானே. ஆமாம், பால் கிடைக்காது.
அதுக்கு பிறகு எவ்வளவு இருக்கும்?
ஒரு ஒரு ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் கிடைக்கும் ஒரு நாளைக்கு குட்டி போட்டது.
ஓகே, நாலு மூணு ஏழு.
ஆமாம்.
கிர்ரு கிராஸு.
ம், கிர்ரு.
இது
இதுவும் கிர்ரு தான். இது வெற்று மாடு தான்.
ஓகே, இது ஆகாது.
இது ஆகாது, இது கரைக்காத தான் போகும்.
ஓ, வளர்ப்புக்கு ஆகாதுன்னா ஆகாதுன்னு சொல்லிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வளர்ப்புக்காக.
கசாப்புக்குலாம் கசாப்புக்கு தான்.
ஆமாம் ஆமாம், பொய் சொல்லப்படாதல்ல.
பால்
பால் இல்லை, ஆறு பால்.
மூணு மூணு ஆறு. ஓகே, மாடு மட்டும் தான் கண்ணுட்டி இல்லையா? மாட்டை கொஞ்சம் முழுசா காமிங்க, தலையை காமிங்க. அவன் அமைப்பா பார்க்க ஆசைப்படுவாங்க. எத்தனாவது ஈத்து?
மூணு.
மூணாவது ஈத்து. இருபத்தி அஞ்சு. முடிஞ்சிட்டா முடியலையா?
முடியல.
முடியலை. ரிட்டர்ன் கொண்டு போறீங்க. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
ஆமாம், நாலு மாடு.
நாலு, மூணு வித்துட்டு இந்த ஒன்று தான் பெண்டிங். வியாபாரம் பரவாயில்ல.